வா சுருதி.
சுமித்ரா, இப்போ இது வந்து கூரல் மீன் வகை.
ஆ
கூரல்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? தங்க மீன் சொல்லுவாங்க. தங்க மீன்னா அந்த மீன் வந்துட்டாவே லட்சக்கணக்காக விற்பனை போகும். அந்த மீனோட இனம் தான் இது. ஏன் அப்படி சொல்றேன்னா, அந்த கூரல் மீன்ல இந்த இந்த பண்ணை இருக்கா, இந்த பண்ணை தான் காசு.
ஆமாம், அந்த இருக்குல்ல அந்த பண்ணை.
இது வந்து அதுல கூரல் மீன்ல பெருசா இருக்கும். அதுதான் லட்சக்கணக்கா போகும், லட்சக்கணக்கான.
இது எது
ஏன்னா மெடிசனுக்கு யூஸ் ஆகுதான் பெரிய பெரிய.
மெடிசன் இல்லை, இந்த ஹார்ட்ல பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இதைத்தான் அந்த ஓசி போடுறாங்கல்ல மெடிசன்.
ஆமா, அதுக்கு பேர் மெடிசன் இல்லைண்ணா, ரைட், தெரியாம சொல்லிட்டேன்.
நீங்க ஏதோ மருந்துக்குன்னு சொன்னீங்கல்ல.
சரி, ஏதோ ஹார்ட்டுக்கு மொத்தத்துல இது ஒரு மெடிசனுக்கு போகுதுனால இதுக்கு உண்டான மதிப்பே வேற. சரியான ரேட். இந்த மீன் வந்தாவே லட்சக்கணக்காக தான் போகும். அதனால இது இது அதோட இனம், இதோட அதோட இனம்னால அந்த பண்ணை எடுத்து காட்டுறோம்.
ஆமா, மெடிக்கல் வேற, ட்ரீட்மெண்ட் வேற. மெடிசன் வேற, ட்ரீட்மெண்ட் வேற.
இது திங்கிறது ரொம்ப நல்லது நம்மளுக்குமே. இந்த புள்ளிக்கலவா, கலவாலேயே ரொம்ப பெஸ்ட்டான கலவா. ஒரு கால இப்போ வரைக்குமே இது எக்ஸ்போர்ட் போய்க்கிட்டு இருக்கு. ஆனால் அது வயிறு மாசமா இருக்கும் போதுல வயிற்றுல குட்டி இருக்குது.
ஆமா,
எத்த தண்ணி வயிறா இருக்கு பாருங்க, எத்தனை குட்டி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மீன் செம்ம டேஸ்டா இருக்கு. இப்போ இதைத்தான் இன்னைக்கு சுமித்ரா சமைக்க போறாங்க.
ஜவ்வாறுகானுக்கு மண்டையில பெருசா இருக்கிற மாதிரி இந்த இந்த மீன் வாய்க்கு பக்கம் ஏதாவது மீனை முழுங்கி வச்சிருக்கோம். இமு பொண்ணு என்னை பெத்தவளே.
ஏன் இப்படி சிரிக்க? சுமித்ரா பின்னாடி கரும்புலாம் இருக்கு, சாப்பிடலையா?
ம் கரும்பு கொடுத்துட்டு மீனையும் கொடுத்தா மீனை தானே ஆயணும் ஃபர்ஸ்ட்டு. ம் பல்லு வல்லுன்னு இருக்கு, பிடிச்ச ஆய முடியல.
இவ்வளோ கஷ்டப்படுற?
ஏ வழுக்குதுடா மீன், மாங்கு வழுக்கு வழுக்கு. ஏதோ மீனை முழுங்கிருக்கு,
ஏ என்ன இது? எடு
ஏதோ மீனை முழுங்கிருக்குன்னு சொன்னல்லடா.
கலவாய, பெரிய கலவாய.
இங்க வாடுறா,
அதோட வாழடு அந்த சைடு வாழ
முழுசா முழுங்கிருக்கு. வால் என்னது வாய்க்குள்ளதான் இருக்குது.
செருத்துட்டு இப்ப சாப்பிட்டுருக்கேன். அந்த வலையில நின்று சாப்பிட்டு வலை என்ன மாட்டுலாம் சாப்பிட்டுருக்கு சுமித்ரா.
இருக்குல்ல இருக்குல்ல வேற எத்த அடே கலவா சைஸையும் மத்துக்கடா, அது திண்ட மீன் சைஸையும் மத்துக்கடா.
அது வந்து பொடி கலவா
அவக்காச்சி பேவுலையா இருந்திருக்குடா.
முழுசா ஒரு டேமேஜ்லாம் முழுங்கிருக்காரு.
ம்
அது குடலுக்குள்ளே போக முடியாம நின்றுருக்காரு வயிற்றுக்குள்ள தெரியுதா?
இங்க இரு இங்க இரு, ஹோட்டலுக்குள்ளேயே அது போக முடியல. இதில் உள்ள ஒன்று ஒன்று வேற இருக்கு. நண்டு நண்டு
ஆ அடே இங்கே அது கீழே
ஒரு குட்டி நண்டு.
அதையும் முழுசா தின்றுருக்கல. குட்டி நின்று ஒரு மீன் அந்த கலவா தின்றுருக்கு பாருங்க மக்களே.
ஐயா
வயிறு இதாயிட்டுனா அந்த இது டெலிவரி பண்ண மாதிரிலாம் இருக்கு இப்ப.
சர்ப்ரைஸ் உனக்கு சுமித்ரா, ஒரு மீனுக்குள்ள இன்னொரு மீன், ஒரு நண்டு.
ம் எவ்வளோ ஆஞ்சிட்டு வந்தாச்சு. உப்பு போட்டு உரசி கழுவிக்கலாம். மீனை ஆஞ்சு கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பொரிக்க போகிறோம். அதுக்கு நம்ம வீட்டு பொரியல் மசாலா,
அதாவது உங்கள் மீனவன் வீட்டு பொரியல் மசாலா பாருங்க எவ்வளவு பக்காவா இருக்குன்னா, அதோட கொஞ்சம் குழம்பு மசாலா ஆட் பண்றாங்க.
குழம்பு மசாலா,
இது ஏன் சுமி இது ரெண்டையும் ஆட் பண்ற?
எங்களுக்கு பழகிட்டு
டேஸ்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். குழம்பு மசாலா பொடி சேர்த்து பொரிச்சா எப்படின்னா இது ஒன்று போட்டு மட்டும் பொரிக்கிறதுக்கு இதையும் சேர்த்து போட்டால் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
போட்டும் பழகிட்டு பிடிச்சிருச்சு அந்த டேஸ்ட்.
ம்
அதுக்காக எக்ஸ்ட்ரா டேஸ்ட் வேணும்னா அப்படி போடுங்க. உப்பு இது இல்லைன்னா டேஸ்டே இருக்காது.
அது இல்லைன்னா குப்பையில தான் இருக்கும்.
உப்பில்லா பண்டம் குப்பைக்கு. அப்படியே எதாவது நினப்பாங்க, என்னடா பண்ணா சப்புன்னு தானே இருக்கும், பண்ணானா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நினைப்பீங்க நிறைய பேர். இது வந்து பண்ணாவாக இருந்தாலும் கூட கரவலையில் வந்த பண்ணா, அதனால் துடிக்க துடிக்க வந்தனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். முழுசை போடுவோமா இதை போடுவோமா?
அம்மா அம்மா இதெல்லாம் உரிச்ச கரும்பு வந்து
பாருங்க நெய் மீன் கலவா வெள்ளை கலர்ல எப்படி ஓடி. வாவ்,
வாவா கையில தீ அடிக்குது. வேவா
கலவா மீன்.
எப்ப இங்க வாடுறா டேய்
இங்க இருக்க ஒரு ஃபன் நடந்துருச்சு மக்களே.
டேய் பண்ணா டேய் பெருச்சா.
இருந்தா நல்லா இருக்குடா பிடிக்கிறது, ஈஸியா இருக்கும். கலவா மீன் தான் எல்லாரும் கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கலவா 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 கலவா
பண்ணா வத்துன்னு ஒழுங்க மாதிரிக்கா
அவ தனியே நான் டேஸ்டான மீன்
கலவா. இங்க வந்தா கலவா நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட ஆரம்பிச்சேன்டா.
எக்ஸ்போர்ட்
குளிச்சுட்டு சாப்பிட்றது காசு
அதான் பொரிச்சாச்சு.
இப்போ ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வந்துருக்கீங்க.
மரிதாசுக்கும் எனக்கும் சேலஞ்ச் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். இவன் வந்து நம்ம வந்து அது என்ன சொல்றது, நம்ம தூக்கி போட்ட கொட்டை தான் இவன். நம்மளாம் சேலஞ்சில் அப்படி நம்ம ஒரு கை அள்ளுறோம்ல, இதான் அவனுக்கு ஒரு மொத்த சாப்பாடு அந்த அளவுக்கு. நான் அதனால தான் நம்ம இவனோட எல்லாம் போட்டி வர்றது இல்லை.
ஆண்டவரே, இப்பவே கண்ணை கட்டுதே.
ஆள் பிடிச்சாங்களா?
ஆண்டவர் எதுக்கு இப்ப கூப்பிட்டுருக்கீங்க?
ஆள் எங்க இருக்கு?
வீடியோ வீடியோ ஆள் போட்டிருக்குது.
ஆண்டவரை தான் கூப்பிடணும்.
ஆண்டவர்
இல்லை, நான் ஒத்துக்கிறேன்.
மீனை பார்த்து தின்னுட்டுருவீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து
மீன் வைக்க தெரியாம மீன் வைக்க தெரியாம இங்க உட்காந்துருக்கோம் நாங்க.
யாருக்குமே இப்படி கண்ணை மூடுறதுக்குள்ள ஒரு மீனை லொபக்குன்னு முழுசா முழுங்கிருவிய.
போதும் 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 போதும்.
ஏ உன் அன்பென்று கேட்கின்றன, நீ
ஏ கேக்குறியா?
மீன் இருக்கா?
வந்தால்
எடுத்துக்கலாமா?
ஏ சிலையா சாப்பிட்றியா?
மறுகணம் விடியும் என் வானமே.
ஒரு மீன் தானே அவளுக்கு?
கொண்டாங்க, சின்ன பையனுக்கு நம்ம வர.
மழை நீ
இந்த இந்த கலவா ஒரு மீனை முழுங்கி வச்சிருந்துச்சு பாரு.
எந்த பக்கமா? பெருசுலையா? இதுலையா?
அழகு நீர் வீழ்த்திய.
நான் சாப்பிட்றது கலவா மாதிரி இருக்கு.
கலவா தான்,
சாப்பிட்றது
எஸ்,
நான் சாப்பிட்றது பண்ணா கலவா. நைட்டு பண்ணா சாப்பிட்டேன், சரியானது.
அதான் கடவுள் ஆய பிளந்துக்கிட்டு இருக்கீங்களாக்கும். கலவாக்கு
இதுக்கு வேற யாரும் இல்லை.
கலவாதான் ஆன்னு பிளந்துருக்கு.
இது உங்களுக்கு இல்லைன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதான் கத்திரிக்காய் வாங்கி கொடுத்துல.
பண்ண மீன் எப்பவுமே ஸ்பெஷல் தான். ரொம்ப மருத்துவ குணம் உள்ள மீன்ல பண்ணா ஒன்று. அதே மாதிரி பண்ணா பொரிச்சா தரமா இருப்பான். அது இந்த நாங்க செய்யற மசாலா பொடியிலேயே ஒரு ஸ்பெஷல் இருக்கு. அந்த மீனை தனிச்சு காட்டுது.
அந்த பிளேட் உனக்கு ஒரு ஆளுக்குமா?
இவ்வளோ மீன் இருக்குப்பா.
இவ்வளோ மீன்னா ஆள் கம்மியாக வாடா இருக்கு இந்த ஊர் இந்த வீட்டில்.
ஆப்பா ஆப்பா, ஏ தூங்கி எழுந்துச்சு வர முடியாது.
ஆ, பிரியாணிலாம் தம்பி ஏதாவது கேட்டேனா?
பாப்பா எப்ப பிரியாணி?
அடா மாட்டு
மருதாஸ் இப்போ தான் வள்ளத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த அப்படியே வந்திருக்கேன். மீனெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
அப்படியெல்லாம் பேசிட்டு
அது நிறைய மீன் எடுத்துருக்கேன், ஆளி நிறைய.
இதான் தம்மல் அப்படின்னு நான்
என்ன ஸ்பீனு? என்ன ஒவ்வொரு தட்டுலயும் ஒரு பானை இருக்கு என்ன?
அப்படியே கலவா
ஆ ஏன் ஏதாவது சாப்பிட மாட்டானுங்களா?
புள்ளி கலவா செமையா இருக்கு.
வேற சோறு.
ஏன் ஏன் வேணும்னா செஞ்சு பார்க்கலாம்.
சோறு ரொம்ப சூடாது.
தொடச்சது அடுப்புக்கிட்டே கிடந்தா சூடாக தான் இருக்கும்.
நீ சாப்பிடலையா?
வேலை சொல்லும் போது எங்க காணாம போயிடுறாங்க.
நமக்கு வரணும்.
சாப்பாடு வேலை முடிச்சோன்னே எல்லாரும் வந்துடுறாங்க.
நமக்கு சோறு தானே முக்கியம்.
அப்ப சோறு கடையில வாங்கிட்டு தான் சோறு பண்ணு.
மணி கொடுத்து வாங்கிடுவோம்.
மணியா? அடே கடலா, அடே கருவிராமா வா முதல்ல.
இந்த செல்லே கல்ல விடுறேன்.
அதாவது நாளைக்கு பொங்கல்,
எங்க வீட்டுல எல்லாரும் வெயிட்டிங்ல இருக்காங்க.
நாளைக்கு பொங்கல், நாளைக்கு எல்லாருமே பொங்கல் சர்வீஸ் பக்காவா கொண்டாடுறதுக்கான இன்னைக்கு ஹெவியா சாப்பிட்டு இருக்கோம்.
காலையிலே பொங்கல் சுட சுட. இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்களா
நாளைக்கு நாங்க எப்படி பொங்கலை கொண்டாடுறோம், எப்படி செய்யறோம், எப்படி சம்பவம் பண்றோம்ன்றத நீங்க வெயிட் பண்ணி பாருங்க.
எப்படி அந்தோணி பிள்ளை அடி வாங்குறாங்கன்னு பாருங்க.
காலையில இருந்து வச்சு என்னை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்.